இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, சத்துருக்களை முறிய அடிக்க அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். தாவீது ராஜாவான பின்பு பெலிஸ்தியரை முறிய அடித்தான், மோவாப்பியரை துரத்தி முறிய அடித்தான், ஷேபாவின் ராஜாவாகிய ஆதோரேசரை முறியடித்தான், சீரியரை முறிய அடித்தான். தாவீது சென்ற இடமெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே சத்துருக்களை துவசம் பண்ணுகிற கர்த்தரின் நாமத்தினாலே முறியடிக்கிற ஒரு பெரிய காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆனால் நாம் புதிய ஏற்பாட்டுக்கு வருகின்ற பொழுது மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் அல்ல, வான மண்டலங்களிலே காணப்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் நான் வான மண்டலத்திலே காணப்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு கூட நாம் யுத்தம் பண்ணும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் அல்ல, ஆனால் அந்தகார கிரியைகளோடு கூட, அசுத்த ஆவியின் செயல்பாடுகளோடு கூட, பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு கூட நமக்கு போராட்டம் உண்டு என்று வசனத்திலே நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஜனங்களை வஞ்சிக்கிற ஆவிகளோடு கூட நாம் யுத்தம் பண்ண வேண்டும். வில்லி சூனிய ஆவிகளோடு கூட நாம் யுத்தம் பண்ணி அவைகளை முறியடிக்க வேண்டும். ஜனங்களுக்கு விரோதமாய், பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆவிகளை கடிந்து கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வியாதியை கொண்டு வருகிற ஆவிகளுக்கு விரோதமாய் நாம் யுத்தம் பண்ண வேண்டும். குடும்ப சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகளை கடிந்து அப்புறப்படுத்தும்படியாய் நாம் யுத்தம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொன்னபோது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். நாம் ஆவிக்குரிய யுத்தம் பண்ணுகின்ற பொழுது நாம் அந்தகார கிரியைகளின் செயல்பாடுகளை கடிந்து கொண்டு சுட்டரித்து யுத்தம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் வஞ்சிக்கிற ஆவிகளை நாம் முறியடிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஜனங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் நாம் ஊழியத்தின் பாதையை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அநேகர் இயேசு கிறிஸ்துவை ப்ரொஜெக்ட் பண்ணுவதற்கு பதிலாக, இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்துவதற்கு பதிலாக தங்களையே முன்னிறுத்தி வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போன ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். இது ஏன் நடக்கிறது என்றால் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்து விட்டபடினாலே. வேதம் சொல்லுகிறது, சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று வசனம் சொல்லுகிறது. வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்தபடியினாலே வஞ்சிக்கப்பட்டு ஊழியத்தின் அழைப்பை மறந்து விழுந்து போன அநேகரை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய், பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய் போராடுகிற அந்தகார வல்லமைகளை முறியடித்து நாம் யுத்தம் பண்ணும்படியாய், முழங்கால் யுத்தம் பண்ணும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். குறிப்பாக அநேக மிஷனரிகள் ஒருவேளை பணித்தளத்திலே முன்னணியிலே நிற்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். அவர்களை நாம் ஜெபத்திலே தாங்குகின்ற பொழுது அங்கே அநேக ஆத்துமாக்கள் விடுவிக்கப்படுகிறதையும் அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவதையும் நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே எனக்கு அருகாமையில் இருக்கிற அல்லது மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் அல்ல, வானமண்டலத்திலே காணப்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. வஞ்சிக்கிற ஆவிகளை கடிந்து ஜெபிக்கின்ற பொழுது அநேக ஆத்துமாக்கள் விடுவிக்கப்படுகிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே முழங்கால் யுத்தம் பண்ணும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். மறந்து போக வேண்டாம். நித்தமும் அந்தகால வல்லமைக்கு எதிராக, பொல்லாத ஆவிகளுக்கு எதிராக, வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு எதிராக முழங்கால் யுத்தம் பண்ணுவோம். கர்த்தர் அநேகரை விடுவிப்பார். அநேக ஆத்துமாக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளும். அப்படிப்பட்ட பெரிய கிருபையை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.